Want learn Tamil.
என்னது தமிழ் கத்துக்கணுமா? ஏன் தமிழ் உருப்படியா இருக்கணும்னு பிடிக்கலையா? நீ பேசுற தமிழ் கேட்டு அந்த ஆள் கார் எல்லாம் உன் கராஜ்க்கு அனுப்பணும், அவ்வளவுதானே? வா வா வா, நான் தமிழ் கத்து கொடுக்குறேன், வா. ஆ, உட்காரு உட்காரு. I teach Tamil, okay? இப்போ நான் உனக்கு நாலே நாலு வார்த்தை தான் கத்து கொடுப்பேன்.
बोलो।
அதை கேட்டு அந்த ஆள் அசந்து போயிடுவார்.
चार।
ஆ, சாரே சார். ஓ ஆ, உனக்காக.
मर गया मेरा तमिल सुन के मर गया।
ஆ ஆ, மரியா மரியா. இப்போ டுமாரோ ஆயேகா ஹோட்டல்.
होटल।
ஆ, வாடா டே மடையா.
बाड़ा दे मोड़िया।
ஆ, மடையா ஆ, இப்போ ரெண்டாவது வார்த்தை.
मड़िया। बाड़ा। दूसरा।
ஆ, செகண்ட். அது வந்து சிட் டவுன் சிட் டவுன்.
बैठिए, हाँ बैठिए।
ஆ, அதுக்கு வந்து உட்காருடா சோம்பேறி.
उक्का சோம்பேறி.
ஆ, சோம்பேறி.
உட்காரடா சோம்பேறி.
ஆ, very good, correct correct correct. இப்போ தேர்ட்.
तीसरा।
அது வந்து he talk Tamil, you talk what?
What?
Ah, you say வாய மூடுடா.
வாயா முடுதா.
ஆ, சரிதான், வாய மூடுடா.
வாயா முடுதா. சரிதா வாயா முடுதா.
First class. இப்போ last word, fourth.
Char.
Ah, everything finished. He goes.
Go.
Ah, you say thank you, bye bye.
Thank you, thank you.
Ah, thank you, thank you. What?
What?
போடா டாய்.
போடா டாய்.
போடா டாய்.
போடா டாய்.
ஆ, சத்தமா.
போடா டாய்.
ஆ, அவ்வளவுதான்.